வணக்கம். சாலை சாலையில ரொம்ப முக்கியமானது நெடுஞ்சாலை. நெடுஞ்சாலைக்கு போகாம யாரும் வெளியூருக்கு போக முடியாது. ஏதாவது ஒரு வகையில நெடுஞ்சாலை, அதாவது பைபாஸ் ரோடு சொல்லலாம். முக்கியமான அது நிறைய நம்பர் இருக்கு, ஃபார்ட்டி ஃபைவ், ஃபிஃப்டி ஃபோர், எக்கச்சக்க நம்பர்ஸ் நிறைய. வெளியே இன்னும் அதர் ஸ்டேட்லாம் போனால் நம்பர்லாம் மாறும். அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நெடுஞ்சாலை. அந்த டைட்டில்ல வந்த படம் தான் நெடுஞ்சாலை. எல்லாம் ஒன்னா சொல்றது அப்படி ஒரு ஒரு க்ளூ கொடுத்தேன், கியூ கொடுத்தேன். திரு கிருஷ்ணா இயக்குனர் ஜில்லுன்னு ஒரு காதல் படம் பண்ணிட்டு ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தை பண்றாரு. ரொம்ப நம்பிக்கையா வந்தார் உள்ள. அவ்வளவு சிறந்த கதையை எழுதி வந்த ஒரு நெடுஞ்சாலையில இவ்வளவு விஷயம் நடக்குதுன்னு சொல்ல ஆசைப்பட்டார். எங்கோ சில இடங்களில் இது உண்மை சம்பவமா இருக்கு, அதோட கற்பனையை சேர்த்து ஒரு சினிமா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு நல்லது கொடுக்கணும்னு ஒரு ஒரு நல்ல எண்ணம் தான் அது. ஏன்னா இப்படி பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க, இழந்தவங்களும் இருக்காங்க. சில காவல்துறை அதிகாரிகள், கடமை மிக்க அதிகாரிகள் தங்கள் கடமையை மீறி லஞ்சம், பேராசை, சின்ன சின்ன ஆசை, சிற்றின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆசையில தப்பு பண்றவங்க எல்லாருக்கும் ஒரு கண்டென்ட் கொடுக்கணும். அதுல அப்புறமா வாழ்ந்த ஒரு கேரக்டர் அப்படின்னு மாதிரி தான் படம் அவர் ஆரம்பிச்சாங்க. சுமாரா ஒரு, அதாவது சின்னதா ஒரு இன்டர்வியூ கொடுத்த மாதிரி ஞாபகம், அதனால அதை சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த படம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்து வருடங்கள் நெடுஞ்சாலை பயணம், பத்து வருடங்கள். ஆனா ஒவ்வொருத்தரும் நம்ம லாங் டிராவல் போறதுனா ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப தூரம் ஆகும், ரொம்ப நாட்கள் ஆகும். அது நம்ம பயணங்கள் தொடரலாம், பயணங்கள் முடிவதில்லை. ஓகே, அதுன்னு ஒரு சினிமா பேர் இருந்துச்சு. இதுதான் நம்ம தமிழ் சினிமா பவர். ஓகே, விஷயத்துக்கு வரேன். டைரக்டர் கிருஷ்ணா அவர்கள் இயக்கிய சிறந்த படம். மியூசிக் வந்து சத்யா சார் சூப்பரா போட்டிருப்பாரு எல்லா சாங்கும். பாடல்கள் மணி அமுதவன், கார்த்திக் தேத்தா ரெண்டு பேர் தான் எழுதியிருக்காங்க. யாரோ இவன் யாருன்னு ஒரு பாட்டு நம்ம வந்து உள்ள சொல்லுவோம்ல, இந்த பாட்டு என்ன பண்ணுகிறான்னு, அப்படி பண்ற பாட்டுல அது ஒண்ணு. முக்கியமான கட்டத்துல அந்த பாட்டு வரும். இந்த பாட்டுக்கு அப்புறம் அவங்க ஓப்பனிங்ல வர பாட்டு, அவங்க ஜாலியா வர பாட்டு, எல்லாமே கதையோட சேர்த்து வர பாட்டு தான். எல்லாமே சூப்பர் ஹிட். நெடுஞ்சாலை படம் மியூசிக்கல் ஹிட் கூட தான். இப்போ கூட இவன் யாரோ பாட்டை எல்லாத்துக்கும் கேட்கறாங்க, ரொம்ப ரசிச்ச, முக்கியமா யூத்துக்கு பிடிச்ச பாட்டு அது, எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு சொல்ல போனா அந்த லைன்ஸ் எல்லாம் அவ்வளவு வேல்யூவா இருக்கும். அடுத்ததுல நடிச்சவங்க ஆரி கதாநாயகி நாயகன், ஸ்விதா நாயர் கதாநாயகி, கதை நாயகி, பிரசாந்த் நாராயணன், தம்பி ராமையா மிக மிக முக்கியமான கதாபாத்திரம், ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறவங்கள அவங்க டீம் வரும். அப்புறம் கும்கி அஸ்வின், அவருடைய நடிப்பு பிரமாதமா இருக்கும். தீரஜ்குமார், சலீம்குமார், அஸ்வின், கிஷோர் அவங்க, அப்புறம் வந்து கென்னி கருணாஸ் அவரும் நடிச்சிருக்காப்புல. ஆஹ் வில்லன்கள் வந்து ரெண்டு பேர் முக்கியமா. அந்த அந்த இடத்துல வர ஒரு வில்லன் பவர்ஃபுல்லா ஒரு மைனர் மாதிரி காட்டுவாங்க, ஒரு பணக்கார மாதிரி காட்டுவான். அவன் தான் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கணும். கூடவே போலீஸ்காரன் கேட்டா போலீஸ் மாதிரி வந்து காட்டி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற ஆட்டம் தான் மீதி கதை போகும். முக்கியமா ஹோட்டல்ல செய்யற தவறுகள் சூப்பரா சொல்லியிருப்பாங்க. நான் எல்லாரையும் சொல்லல, செய்யறவங்க மட்டும் சொல்றேன். ஒரு அசைவம் பேரை சொல்லி இன்னொரு அசைவத்தை கலந்து கொடுக்கறது எவ்வளவு பெரிய தப்புன்றது, அது உடம்புக்கு எவ்வளவு பிரச்சனை வரும்ன்றது சொல்லிட்டு அதுல ஏன் இப்படி ஏமாத்துறேன்னு ஒரு சீன் பழி வாங்குற மாதிரி, அதாவது வழக்கம் போல நான் செய்வாங்க கதையும் கதை நாயகனும் நாயகியும் மோதல் ஆரம்பிச்சு காதல முடிகிற மாதிரி அதுக்கு இது ஒரு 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 கீயா கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டு மாட்ட விடுவாங்க. அதுக்கு முன்ன இவர் போய் சாப்பிட்டு என்ன பண்றாரு, காசு இல்லாம அப்புறம் தருவன்ற சொல்ல மாதிரி சீன் வரும். அதை நம்பாம ஒரு இடத்துல அந்த கடைக்குள்ளேயே ஒரு இடத்துல லாக் பண்ணி வச்சு போலீஸ் கம்ப்ளைண்ட், இதுக்கு போய் எண்பத்தி எட்டு ரூபாய் தான் பில்லு. அவங்க சொல்ற டைலாக் சூப்பரா இருக்கும். எல்லாம் சாப்பிட்டு பில்லு கொடுக்காம போயிட்டான் சார், அவனை லாக் பண்ணி வச்சு வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி செவ்வாழை அவர்கள் சிறந்த நடிகர். டக்குன்னு உங்களுக்கு வந்து பருத்திவீரன் படம் ஞாபகம் வரும், அவர் தான். அவர் அருமையா ஒரு உதவி கான்ஸ்டபிளா காவல்துறை அதிகாரி நடிச்சிருப்பாரு. அவருடைய கதாபாத்திரம் இந்த படத்துல மிகவும் முக்கியமானது. ஒரு முக்கியமான கட்டத்தில் அவர் செய்யற விஷயம் படத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். அவர்கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அப்பயே வில்லனை காமிச்சு, அதை கெட்ட போலீஸை காமிச்சிருவாங்க. அவர் பார்வையில அந்த கதையை நாயகியை சாப்பிட்ற மாதிரி காமிச்சு அதுலயே புரிஞ்சிடும் இவ்வளவு மோசமானவனான்னு சொல்லிட்டு. உடனே அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டு அவங்க எடுக்கிற ஆக்ஷன், அதுக்கு அவர் எடுக்கிற ரிவெஞ்ச், இப்படி போகும் கதையில. ஆனா கதைநாயகன் தவறு செஞ்சாலும் மனசாட்சி துரோகம் பண்ணாம ஒரு முக்கியமான கட்டத்துல கதாநாயகியை காப்பாத்துறதுதான் கதை திரும்பும். அப்பதான் கதாநாயகி இந்த காதலுக்கு பாலாயிட்டு இதுக்கப்புறம் அவன் தான் என் வாழ்க்கைன்ற மாதிரி முடிவு பண்ணுவான். அந்த சீனும் சூப்பரா இருக்கும். ஏன்னா செட்டப் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல சாட்சி சொல்ற விஷயத்தை வைப்பது அப்படியே உல்டா அடிச்சு போலீஸ்கார மாட்ட விட்டுருவாரு. அந்த சீன்லாம் தியேட்டர்ல கிளாப்ஸ் தான். அப்பதான் பாட்டு ஸ்டார்ட் ஆகி ஒரு லவ் ஸ்டார்ட் ஆகும். அது பிரமாதமா இருக்கும். அதுக்கு முன்ன வந்து இவங்க என்ன வாழ்க்கை, இவங்க வாழ்க்கைன்னு பிளாஷ்பேக்ல ஆரம்பிக்கும். கதாநாயகன் பேரே சூப்பரா இருக்கும், தார்பாய் முருகன். அந்த ரோட்ல தான் அவங்க லைஃப் ஆரம்பிக்கிற மாதிரி. அந்த மாஸ்டரா அந்த பையனா கதாநாயகன் பையனா காட்டும் போது நடிச்சது யாருன்னா பசங்க படத்துல கலக்கிற ஒரு பையன் தான். இப்ப அவரு ஒரு ஹீரோ ஆயிட்டாரு. அந்த தம்பி சிறப்பா நடிச்சிருப்பாரு. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பயே அந்த மூணு பேர் ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு கதையில காட்டுவாங்க. அந்த ஒரு அவங்க ஒற்றுமை, போலீஸ் ஸ்டேஷன்ல சேர்ந்த ஒற்றுமை நிறைய படத்துல வந்திருக்கும். இந்த படத்துலயும் ஒரு முக்கியமான கட்டத்துல அது வரும். அந்த போலீஸ்கார் கெட்ட போலீஸ் கெட்ட காமிச்சு எப்படி எல்லாம் தப்பிக்கிறது ஒரு சீன் அப்பயே பசங்க விஷயம் நஞ்சு விதைக்கிற மாதிரி தானே அதுவும் வந்துடும். அதெல்லாம் தவறுதான், இதெல்லாம் வேணாம்னு சொல்றதா இந்த மாதிரி படத்தை கொடுக்குறாங்க. நஞ்சை காமிச்சு அமுதம் வேணும்னு சொல்ற மாதிரி, கெட்டது சொல்லி நல்லது சொல்ற மாதிரி அப்படிதான் படத்துல அந்த விஷயம் எல்லாம் டிராவல் ஆகும். அப்படி போக போக இவங்களுக்குள்ள நடக்கிற விஷயம், இவங்க எப்படி திருடுவாங்கன்னா ரொம்ப அது உள்ள போய் பார்த்தா அவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். நைட்ல போற வண்டியில பின்னாலே ஒரு சின்ன ஒரு பழைய வண்டி மாதிரி ஒண்ணு எடுத்தாந்து அதுல இருந்து கொக்கியை போட்டு மரத்து மேல ஏறி தாவி அதுல இருந்து இறங்கி டப்பு டப்பு டப்புன்னு எல்லாமே ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் இல்ல மினிட்ஸ் நிமிடங்கள் இதுக்குள்ள அதை தூக்கணும். இல்லைன்னா முடிஞ்சது கதை. அது ஒரு சர்டன் டைம், ஒரு பர்டிகுலர் டைம் சொல்லுவாங்க, குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட இடத்துக்குள்ள அதை செஞ்சிடும், இல்லைன்னா முடிஞ்சது கதை. இப்படிதான் இவங்க திருடி திருடி அப்படி திருடி அவங்க நிம்மதியா வாழற. அதுதான் திருடி செஞ்சாலும் நிம்மதி இல்லையா? அதுலயும் கால்வாசி வேலை, பாதி வேலை, முக்கா வேலை, இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. கேஸ் மாட்டினா மாட்டம் தான், லைஃபே காலி. இப்படிதான் அவங்க ஒரு ஆபத்தான வாழ்க்கை தான் வாழ்வாங்க. அதையும் சில பேர் விரும்பி செய்யற மாதிரி காட்டுவாங்க. படத்துல ரொம்ப கஷ்டமான விஷயம் அடிக்கடி ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறது. அது வேற வழியில கதாபாத்திரத்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு வைக்கிற மாதிரி வந்து ஒரு அது ஒரு இது ஒரு சின்ன ஆறுதல் சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. அப்படி போகும் கதையில இந்த காதல் அப்ப அந்த கோர்ட் சீனுக்கு வந்துடுறேன். இந்த கோர்ட் சீன்ல விஷயம் மாறின உடனே, ஏன்னா அந்த போலீஸ் கதா கெட்ட போலீஸ் வந்து அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவான் அந்த பொண்ணை இது பண்றதுக்காக, கதை நாயகியை சாப்பிடறதுக்காக, அதாவது தன்னை ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக. அதுக்கு இவர் காப்பாத்தணும்னா இவர் லவ் ஃபால் ஆயிடும். ஆனா அவர் கண்டுக்கவே மாட்டார். அவர் பாட்டு அவர் வேலையை செஞ்சுட்டே போவாரு. ஒரு கட்டத்துல இவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்து பழிவானு சொல்லிட்டு அந்த கெட்ட போலீஸை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு பண்ணுவான். அது எப்படியோ தெரிஞ்சு போயிட்டு அதை காப்பாத்தி ஒரு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதை நம்ப முடியாதுதான், ஏத்துக்க முடியாது. ஆனா வேற வழி இல்லை, அவன் அப்பதான் நிப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ்ல அங்க நிப்பாங்க அவன் எதிர. அதுதான் படத்துக்கு இன்னும் அடுத்த பலம் கொடுக்கும். அதனால போக மாட்டான். மறுநாள் பார்த்தா அவன் முக்கியமான ஃப்ரெண்டு, அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு ஃப்ரெண்ட் இறந்துருவான். அதுக்கு பழி வாங்குற சீன் நடக்கும். அது சீன் அப்படியே போகும். கடைசியில என்ன ஆகும்னா இவங்க காதல் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எல்லாம் நடந்து அப்படியே ஒரு என்னதான் தப்பு செஞ்சாலும் தண்டனை கிடைக்கும், பலாபலன்னு சொல்றோம் இல்லையா, அந்த தண்டனை உண்டுற மாதிரி ஒரு தண்டனை கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளாஷ்பேக் அப்புறம் இவங்க லைஃப் என்ன ஆகுதுன்ற கதை சூப்பரா சொல்லியிருப்பாரு. படமும் பிளாஷ்பேக் தான் ஆரம்பிக்கும். ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி ஒரு டிராவல் கிளம்பும். அப்போ ஒரு கேரக்டர் கூட வருவாரு, அவரும் நல்லா நடிச்சிருப்பாரு.
அவர் தான் கதையை ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் சொல்ற மாதிரி, நமக்கு சொல்ற மாதிரி, அந்த கூட அவரை டிராவல் பண்றவங்களும் சொல்ற மாதிரி அவ்வளவு சிறப்பா சொல்லி கதையை அழகா முடிச்சிருப்பாரு டைரக்டர் கிருஷ்ணா. நெடுஞ்சாலை இனிய பயணம், மறக்க முடியாத பயணம், நம்ம தமிழ் சினிமால ஒண்ணு.